நட்பால் இணைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு அருமையான கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இரண்டு மாவட்டங்களில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறையில் தான் இந்த வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஊராட்சி ஒன்றியங்களில் தான் இந்த வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் ஆஃப்லைன் மோடில் தான் அப்ளை பண்ண வேண்டிய வரும். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊராட்சி ஒன்றியத்துக்குமே அவங்க தனித்தனியாக கடைசி தேதி கொடுத்துருக்காங்க. இதற்கான சம்பள விகிதம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்டிங்கையும் பொறுத்து அப் டு அறுபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் அவங்க சேலரி பேஸ் சொல்லியிருக்காங்க. இதற்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலும் ஒரு சிலதுக்கு அப்ளை பண்ணலாம். எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலும் ஒரு சில போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணலாம். மூன்று விதமான பதவிகளுக்கு தான் இந்த வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. அலுவலக உதவியாளர், ஜீப் டிரைவர், இரவு காவலர், இந்த மூணு பணிக்கு தான் அவங்க இந்த வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. மொத்தம் ஒரு பதினஞ்சு வேகன்சிஸ் இப்போ போட்டிருக்காங்க. ஸோ எந்தெந்த ஊராட்சி ஒன்றியங்களில் இந்த வேகன்சிஸ் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் சில ஊராட்சி ஒன்றியங்களில் அவங்க இந்த வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. ஸோ இங்கே ஒவ்வொரு ஊராட்சி ஒன்றியத்தையும் போட்டு அதற்கான வேகன்சிஸ் என்ன அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணி அதற்கான லாஸ்ட் டேட் என்ன அப்படிங்கிறதையும் இங்கே மென்ஷன் பண்ணி அதற்கான நோட்டிஃபிகேஷன் இங்கே கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மெட்டும் அவங்க கீழே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதே போல் தான் ஒவ்வொரு ஊராட்சி ஒன்றியத்தையும் மென்ஷன் பண்ணி அதற்கான வேகன்சியும் கொடுத்து அதற்கான கடைசி தேதியும் தனித்தனியாக அவங்க இங்கே மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ ஒவ்வொரு போஸ்டிங்க்குமே கடைசி தேதி மாறும். ஸோ அதனால் எதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறா இருந்தாலும் அதற்கான கடைசி தேதியும் கிளியராக பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ ராமநாதபுரம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருவாடனை ஊராட்சி ஒன்றியம், அதுக்கப்புறமா ஆர்எஸ் மங்கலம் ஊராட்சி ஒன்றியம், அதுக்கப்புறமா மண்டபம் ஊராட்சி ஒன்றியம், அதுக்கப்புறமா போகலூர் ஊராட்சி ஒன்றியம், அதுக்கப்புறமா பரமக்குடி ஊராட்சி ஒன்றியம். ஸோ இவ்வளவு ஊராட்சி ஒன்றியங்களில் ராமநாதபுரத்தில் அவங்க வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. இதில் எல்லாத்துக்குமே நோட்டிஃபிகேஷன் தனியாக, அப்ளிகேஷன் ஃபார்மேட் தனியாகவும் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்றே ஒன்று நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்த ஃபர்ஸ்ட் உள்ள பார்த்தீங்கன்னா திருவாடனையில் வந்து இரவு காவலர் பணிக்கான நோட்டிஃபிகேஷன் போட்டிருக்காங்க. ஸோ அதை நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இது வந்து நோட்டிஃபிகேஷன். இதற்கான அப்ளிகேஷன் ஃபார்மேட் அவங்க இங்கே தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா திருவாடனை ஊராட்சி ஒன்றியத்தில் இரவு காவலர் பணிக்கான நோட்டிஃபிகேஷன் அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதிலே ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இதில் பதவியின் பெயர் என்ன, தகுதி விவரம், வயது வரம்பு, காலி பணியிட எண்ணிக்கை, ஸோ இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் இதில் கொடுத்துருப்பாங்க. அதற்கான நிபந்தனைகள் எல்லாமே இதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ திருவாடனை ஊராட்சி ஒன்றியத்தில் போட்டிருக்கிற இரவு காவலர் பணிக்கான இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறா இருந்தால் அதற்கான முகவரி பார்த்தீங்கன்னா அவங்க இங்கேயே கீழே கொடுத்துருப்பாங்க. இந்த முகவரிக்கு நீங்கள் அப்ளை பண்ண வேண்டி வரும். இதே போல் தான் ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் ஒவ்வொரு ஊராட்சி ஒன்றியத்துக்குமே வந்து அந்த அனுப்ப வேண்டிய முகவரி வந்து மாறும். ஸோ அது வந்து நீங்கள் இங்கே எந்த ஊராட்சி ஒன்றியத்துக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அதிலே வந்து அதுக்கான முகவரியை அவங்க கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ இது எல்லாமே ராமநாதபுரம் மாவட்டத்தில் போட்டிருக்கிற நோட்டிஃபிகேஷன் லிஸ்ட்டு. ஓகேவா?
இதே போல் நீலகிரி மாவட்டத்திலையும் அவங்க வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் பணிக்கு குன்னூர் ஊராட்சி ஒன்றியத்தில் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, அது இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இரவு காவலர் பணிக்கான நோட்டிஃபிகேஷன் அதே குன்னூர் ஊராட்சி ஒன்றியத்தில் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான நோட்டிஃபிகேஷன் இங்கே இருக்குது. ஓகேவா? ஸோ இதில் நீங்கள் எந்த நோட்டிஃபிகேஷனுக்கு அப்ளை பண்ணுறா இருந்தாலும் அந்த நோட்டிஃபிகேஷனை ஓப்பன் பண்ணி அதில் என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் கிளியராக படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ண ஆரம்பிங்க. ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு வெப்சைட்டோட லிங்கும் இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். தகுதியுள்ள நண்பர்கள் அப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.